இன்றைய உணவு. இறையாட்சியை சிறுபிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் இயேசு. மார்க் நற்செய்தி அதிகாரம் 10 அருள்வாக்கு 15. அன்பிற்குரியவர்களே, பள்ளியில் 2ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் ஒருவனுக்கு அவனுடைய வகுப்பு ஆசிரியை மிகவும் பிடித்தவராகவும் அன்பிற்கு உரியவராகவும் இருந்தார். காலையில் பள்ளிக்கு கிளம்புவது அவனுக்கு விருப்பமான ஒன்று. அவனிடம் இருந்த ஒரே ஒரு பழக்கம் மட்டும் அவன் தாய்க்கு பிடிக்கவில்லை. பாட்டி, தாத்தா, அம்மா, அப்பா, அக்கா என அனைவரையும் பெயர் சொல்லிதான் அழைப்பான் அவன். பிள்ளையை வளர்த்திருக்கிற வளர்ப்ப பாரு, பெரியவங்களை எல்லாம் மரியாதையின்றி பெயர் சொல்லி கூப்பிடுகிறானே, பிள்ளையை சிறு வயதிலேயே கண்டித்து வளர்க்க வேண்டாமா என பலரும் குறைப்பட்டு கொண்டனர். கண்டித்தே ஆக வேண்டிய கட்டாய சூழல். அடிக்காமல் எப்படி திருத்துவது? குட்டிப்பையா, வீட்டில் உள்ள அனைவரும் வயதில் பெரியவர்கள், எல்லோரையும் பெயர் சொல்லி கூப்பிடும் நீ நாளையிலிருந்து பள்ளிக்கூடம் போக வேண்டாம், படிக்க வேண்டாம், வீட்டிலேயே இரு என்றாள் தாய். அழத் தொடங்கிவிட்டான் அவன். என்னோட கிளாஸ் டீச்சரை பார்க்க வேண்டும், பாடம் படித்து விட்டேன், கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லணும் என கூறியவனாய் அழுகையை நிறுத்தவில்லை. காலையில் அவனை எழுப்பிடவும் இல்லை. வெகு நேரம் தூங்கி எழுந்தவன் மீண்டும் அழத் தொடங்கினான். அனைவரையும் மதித்து மரியாதை கொடுத்தால்தான் பள்ளிக்கூடம் செல்ல முடியும், மீண்டும் சொன்னாள் தாய். வீட்டில் உள்ள அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டவனாய் மதித்து நடக்கலானான். அன்று பள்ளி விடுமுறை என்று புதிதாய் வந்த செய்தியை தெரியாத அரியா பிள்ளை தன்னுள் மனமாற்றம் பெற்றவனாய் வகுப்பு ஆசிரியை போன்று அனைவரிடமும் அன்புடனும் மதிப்புடனும் நடக்கலானான். கடவுளாகிய ஆண்டவரே, எல்லாம் வல்லவரே, இருக்கின்றவரும் இருந்தவருமான உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் நீர் உமது பெரும் வல்லமையை வெளிப்படுத்தி ஆட்சி செலுத்தலானீர். திருவெளிப்பாடு நூல் அதிகாரம் 11 அருள்வாக்கு 17. இன்றைய நாள் இறையருளால் இருக்கின்றவரும் இருந்தவரும் எல்லாம் வல்லவருமான இறை அரசின் கீழ் இறைமக்களாய் பயணிக்க இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.